கர்த்தருடைய பரிசுநாமத்துக்கு ஸ்தோத்திரம். நம்ம நிறைய நேரம் நம்மளுடைய துன்ப நேரத்தில், நமக்கு நிறைய பிரச்சனையான நேரங்களை நம்ம ஜெபிக்கும் போது நம்ம ஜெபத்துக்கு நிறைய நேரம் நமக்கு பதில் கிடைப்பதே இல்லை. நம்மளும் விசுவாசத்தோடு ஜெபிக்கிறோம், கண்டிப்பாக தேவன் ஒரு அற்புதம் செய்வார், ஒரு அடையாளம் செய்வார்னு சொல்லி நம்ம விசுவாசத்தோடு ஜெபிக்கிறோம். ஆனாலும் நம்மளுடைய ஜெபங்கள் கேட்கப்படுவதில்லை, அதற்கு நமக்கு ஒரு பதில் கிடைப்பதில்லை. ஏன்னு சொல்லி நம்ம யோசிச்சிருக்கோமா? இல்லை, நம்ம பாரத்தோடு ஜெபிக்கிறோம், ஊழியங்களை தாங்குகிறோம், வேதத்தை தியானிக்கிறோம், கடவுளுக்காக நம்ம ஊழியங்களை செய்கிறோம், பாரத்தோடு ஜெபிக்கிறோம், அவரை துதித்து பாடுறோம், இதெல்லாம் செய்கிறோம். ஆனாலும் ஏன் எங்களுடைய ஜெபங்கள் கேட்பதில்லை? ஏன் அதற்கு பதில் இல்லை? நிறைய நேரம் நாங்கள் கைவிடப்பட்ட நிலைமையில நாங்கள் இருக்கிறோமே, ஒரு அனாதை போல இந்த உலகத்தில் நம்ம வாழ்ந்து கொண்டு இருக்கிறோமே அப்படின்னு சொல்லி நம்ம நிறைய நேரம் யோசிச்சது உண்டு. அதற்கு நமக்கு முக்கியமாக நம்ம என்ன பண்ணணும்னா, நம்ம வேதத்தை தியானிக்கணும். ஏன்னா வேதத்தில் நீங்கள் பார்க்கும்போது நமக்கு நிறைய வாழ்க்கையின் அனுபவங்கள் ஷேர் பண்ணியிருக்காங்க. ஃபார் எக்ஸாம்பிள் தாவீதோட வாழ்க்கை அனுபவங்கள்லாம் இருக்குது. நம்ம அதை படித்துட்டு நம்ம வெறும் கதையாய் நம்ம படித்துட்டு போயிடுறோம். ஆனால் அந்த வாழ்க்கையில் தேவன் எப்படி கிரியை செய்தார், கர்த்தரை பற்றி அவங்க பெற்ற அனுபவங்கள் எப்படி அப்படிங்கிறத நம்ம தியானிக்கும் போது கடவுளை பற்றி நம்ம நிறைய தெரிஞ்சுக்கலாங்க. அவர் எப்படிப்பட்டவர் நமக்கு தெரிஞ்சுக்கலாம் இல்லை? முக்கியமாக தாவீது அவருடைய வாழ்க்கையில் நிறைய பிரச்சனைகள் இல்லையா? அதாவது பிறந்ததுலேருந்து பிரச்சனை, அண்ணனுக்கு பிடிக்க மாட்டேங்குது, சவுலுக்கு பிடிக்க மாட்டேங்குது, கூட இருக்கிறவங்களாம் கல்லெறிய நினைக்கிறாங்க, தன் சொந்த பையனே துரத்துறான் ராஜா ஆனதுக்கப்புறம். ஸோ இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள் ஃபேஸ் பண்ணாலும் தாவீது சொல்கிற ஒரே ஒரு காரியம் நீங்கள் பார்த்தீங்கன்னா சங்கீதம் 16 இருக்குது. அந்த சங்கீதம் 16 நீங்கள் கண்டிப்பாக எல்லோரும் நீங்கள் தியானிக்கணும். அதில் முக்கியமாக நீங்கள் பார்த்தீங்கன்னா சங்கீதம் 16:8, நான் அந்த வசனத்தை வாசிக்கிறேன். கர்த்தரை எப்பொழுதும் எனக்கு முன்பாக வைத்திருக்கிறேன், அவர் என் வலது பார்சத்தில் இருக்கிறபடியால் நான் அசைக்கப்படுவதில்லை. அதுதாங்க, கர்த்தரை எப்போதும் என்ன பண்ணுறாராம், அவருக்கு முன்னாடி வச்சிருக்கிறாராம். அதாவது என்னன்னா, அவர் என்ன ப்ராப்ளம் என்ன பிரச்சனை வந்தாலும் அவர் யாரை முன்னாடி வச்சிருக்கிறாரா, கர்த்தரை. அவரை தான் நோக்கி பார்க்கிறார். அவரு தான் எனக்கு எக்ஸாம்பிள். இல்லை, நம்ம இந்த காலகட்டத்தில் நமக்கு யாருன்னா இயேசு கிறிஸ்து தாங்க எக்ஸாம்பிள். நம்ம வாழ்க்கையில நம்ம அவரை போல மாறுகிறோம், நம்ம வாழ்க்கையில அவரை பிரதிபலிக்கிறோமா? என்ன பிரச்சனை வந்தாலும் நான் கடவுள்கிட்ட தான் போவேன், நான் மனுஷரை நோக்கி போக மாட்டேன். மனுஷன் என்ன செய்வான்? ஒன்றுமே பண்ண முடியாது. நாசியில் சுவாசம் உள்ள மனுஷன், அவனால் நமக்கு ஒன்றுமே பண்ண முடியாதுங்க. நம்ம கடவுளை நோக்கி போகும்போது கடவுள் நமக்கு கண்டிப்பாக எல்லா அற்புதங்களையும் அடையாளமும் செய்வாருங்க. ஆனால் நமக்கு ஒன்று என்னன்னா, நம்ம கடவுளை நோக்கி போகணும், கடவுளை மட்டும்தான் நோக்கி போகணும். நம்ம என்ன பண்ணுறோம்னா, நம்ம வாழ்க்கையில் எல்லாத்தையும் நம்ம ட்ரை பண்ணுறோம். நம்மளால் மனுஷனால் முடிஞ்சது எல்லாத்தையும் ட்ரை பண்ணி முடியாததுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணுறோம், கடவுள்கிட்ட போகிறோம். அதனால தான் என்னென்னா, நம்ம நிறைய நேரம் அந்த கடவுளுடைய வார்த்தையை நம்ம கேட்கறதில்ல. சங்கீதம் 16:1 நீங்கள் பார்த்தீங்கன்னா, தேவனே என்னை காப்பாற்றும், உம்மை நம்பியிருக்கிறேன். அதில் நீங்கள் இங்கிலீஷில் வாசிச்சிங்கன்னா,